Thadayam 2.5 நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் கடந்த வாரம் நடந்த மாவட்ட செயலாளர்கள் மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் மொத்தம் 88 பேர் கலந்து கொண்டதாக தகவல். அந்த 88 பேருக்கும் ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டது. திமுகவா டிவிகாவா எந்த கட்சியில கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டிக்கெட் காரணத்தை எழுதி கொடுத்தாங்க. அதில் ஒரு 4 பேரை தவிர மற்ற 84 பேரும் விஜயோடு கூட்டணி வைக்கலாம் என்றும் 4 பேர் திமுகவோடு கூட்டணி வைக்கலாம் என்றும் அவங்களுடைய கருத்துக்களை எழுதி கொடுத்துருக்கிறாங்க. அதை ஒட்டி தான் இன்னைக்கு டிவிகேவில் OPS பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு பெரிய கூத்துன்னா, திமுக கூட்டணியிலிருந்து ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று காங்கிரஸ் போர்கொடி தூக்கி வெளியே வந்தால், காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தால் வெற்றி கழகத்தில் கூட்டணியில் இணைவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற OPS வெளியேறி திமுக கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்காக தயாராக இருக்கிறார் என்கின்ற ஒரு லேட்டஸ்ட் தகவல் இங்கே கிடைத்திருக்கிறது. ஏன்னா கொள்கைலாம் கிடையாதுங்க. இப்ப டிவிக்குல இருந்து OPS வெளியே வரணும், கொள்கைலாம் கிடையாது, சீட்டு. இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு 39 MP MLA சீட்டு கேட்கிறார். யாரு? OPS கேட்க போறார். விஜய் கிட்ட தரலாம் ஏன்னா வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் போச்சுன்னா அப்புறம் தொகுதியினுடைய எண்ணிக்கை குறையும்ல, அப்புறம் என்ன பண்ணுவார் OPS? ஆதரவாளர்கள்லாம் சீட்டு கொடுத்தாங்கல்ல, தன்னுடைய அரசியல் இருப்பை OPS தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஆதரவாளர்களுக்கு சீட்டு MLA சீட்டு வாங்கி தரணும். தோக்கறாங்க கேட்கறாங்க, அப்புறம் சீட்டு வாங்கி கொடுத்துடணும்ல. ஆனால் காங்கிரஸ் வந்தா தனக்கு சீட்டு குறைன்றதுக்காக திமுகவிலையும் ஒரு துண்டு பிடிச்சிருக்காரு OPS, அங்கேயும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப என்னன்னா, தமிழ்நாட்டில் விஜய் முதலமைச்சராக முடியாது. சப்போஸ் அவர் முதலமைச்சரானால் துணை முதலமைச்சராக OPS தேர்ந்தெடுக்கப்படலாம் என்கின்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. அதே நேரத்தில் திமுகவில் OPS இணைந்தால் அவருக்கு 30 தொகுதிகள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகபட்சமாக சீட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். ஆனால் திமுகவில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைப்பாட்டுக்கு யார் காரணம்னா அண்ணன் எடப்பாடி தான் காரணம். 5 கட்டமா 178 தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. திமுக ஒரு தீய சக்தி, 3 அமாவாசை தான் இருக்கின்றாரு. நீங்க தேர்தல் முடிஞ்சு இருப்பீங்களா இல்லையானே உங்களுக்கே இப்ப தெரியல. ஏன்னா அரசியல்ல நிரந்தர நண்பன் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை. நீங்க வந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டா நல்லது. நீங்க வந்து உங்களுடைய பிடிவாத குணத்தால் நீங்க அடுத்த 2026 எதிர்கட்சி தலைவராக வருவீங்களான்னு கூட இப்ப சந்தேகமா இருக்கு. எனவே தற்சமயம் அந்த அரசியல் நிலவரத்துல OPS வந்து இன்னைக்கு முன்னணியில் இருக்கிறாரு. அந்த பக்கமா இந்த பக்கமான்னு தெரியல. இருந்தாலும் அவருக்கு நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.